நவம்பர் மாதத்தில் தினம் ஒரு புனிதரிடம் நம் வேண்டுதல்களை ஒப்புக்கொடுப்போம். உங்கள் மன்றாட்டை இன்று ஜெபிக்கவிருக்கும் புனிதரிடம் ஒப்புக்கொடுங்கள். இன்று புனித ஜான் மரிய வியான்னி குருக்களுக்காக ஜெபம்.
இயேசு ஆண்டவரே, ஆன்மாக்களின் நல்லாயனே, நிலையான பெருங்குருவே, உமது தெய்வீக குருத்துவத்தில் பங்கு கொள்ள அழைக்கப்பட்டுள்ள எங்களது குருக்களுக்காக நன்றி கூறுகின்றோம். அவர்களை காப்பாற்றும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். அவர்கள் உமக்குச் சொந்தமானவர்களானதாலும் அவர்களுடைய வாழ்வே உமது பலிப்பீடமாக இருப்பதாலும் அவர்களின் உடலும் உள்ளமும் பலவீனமானவை என்பதாலும் அவர்களை விழ வைக்க சாத்தான் விரிக்கும் வலைகள் அதிகம் என்பதாலும் அவர்களை காப்பாற்றும். அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்திருந்தாலும் இந்த உலகத்தின் மத்தியில் வாழ்கிறார்கள். இவ்வுலகச் சிற்றின்பங்களும் நாட்டங்களும் அவர்களைச் சோதிப்பதாலும் அவர்களை உமது திரு இருதய நிழலில் வைத்து காப்பாற்றும். அவர்கள் வாழ்வில் ஏற்படும் சோதனை, வெறுமை, தனிமை, தடுமாற்றம் ஆகியவற்றிலிருந்து காத்து கரம் பிடித்து வழி நடத்தியருளும். அவர்களுடைய தியாக வாழ்வே வீண் என தோன்றும் பொழுது அவர்கள் அருகிருந்து ஆறுதல் அளியும். அவர்களை நீர் உமது அன்பில் என்றும் நிலைத்திருக்கச் செய்து உமக்கும் உம் மக்களுக்கும் அவர்கள் பணிவுடனும் பயனுடனும் தொண்டாற்றச் செய்தருளும். அவர்களின் அர்ப்பணிகள் எங்களுக்கு பலன் அளிக்கும்படிக்கு அவர்களது ஒவ்வொரு சிந்தனையையும் சொல்லையும் செயலையும் ஆசிர்வதித்து புனிதப்படுத்தியருளும். அதனால் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அனைத்து மக்களையும் உண்மையான புனித வாழ்விற்கு நடத்திச் செல்வார்களாக. பலர் உம்மை அறிந்து இவ்வுலக வாழ்வில் உம்மை அன்பு செய்து விண்ணுலகத்தில் நிலையான பேரின்பத்தை அடையும் வகையில் அவர்களின் சீடத்துவம் பலன் தருமாறு அவர்களை ஆசிர்வதித்தருளும். இந்த செபத்தை அன்பு அன்னை மரியாளின் பரிந்துரையிலும் என்றென்றும் வாழும் பெருங்குருவாம் உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.